ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். பையன் பஜ்ஜி கேட்டே இருக்கான். இன்னைக்கு அமாவாசை. சரி வாழைக்காய் வாங்கிட்டு வந்தோம். சரி அவன் வரைக்கும் நாலு போட்டு பஜ்ஜி செஞ்சு சட்னி அரைச்சி கொடுங்க அப்போ தான் கேட்டுக்கிட்டு இருக்கான். லீவ் விட்டாங்கல்ல, அதனால பிள்ளைங்களுக்கு ஏதாவது சாப்பிட்லாம் போல. சரி தான் பஜ்ஜி தண்ணீர் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா வரும். இதில் நான் சீவ மாட்டேன், பையன் தான் சீவி தருவான். பார்த்து சீவணும். சூப்பர். நான் இது வரைக்கும் இதில் சீவனதே இல்லை, எனக்கு பயம். எங்கள் அக்கா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் அவங்க மருமக சீவி அப்படியே கையை பிடிச்சிட்டு போய் தையல் போட்டாங்க. அதுலேருந்து எனக்கு பயம். சூப்பர், பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நாளே அருமையாக நான் பையன் தான் சீவி தருவான். பரவாயில்லைங்களே, ஒரு அரை வாழைக்காயில் எத்தனை வந்துருக்கு, ஒரு பத்து இருக்குதே. சூப்பர், இது போதும். சூப்பராக பாருங்கள். இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கு. எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இப்போ மாவு கலக்கலாம். பஜ்ஜி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பஜ்ஜி மாவை சீக்ரெட்டெல்லாம் எதுவும் கிடையாது. கடல மாவு, வெறும் கடல மாவு. அதில் சரி இத்தனை வரும்னு நினைக்கல நான், சும்மா ஒரு அஞ்சாறு வரும்னு நினச்சேன். அது பத்து பாஞ்சே வந்துருச்சு. அரை வாழைக்காய். அதனால சரி கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ண சொன்னேன். பத்தலைன்னா எனக்கு நான் வாழைக்காய் சாப்பிட மாட்டேன், அதனால எனக்கு ஒரு நாலு வெங்காயம் பஜ்ஜி செஞ்சுக்கலான்னு. இதுக்கு தேவையானது ஒரு சிம்பிள் தான், ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. கால் ஸ்பூனு கால் ஸ்பூனு சால்ட்டு போட்டாச்சு. சும்மா இது இந்த டிஃபன் சோடா மாவு வந்து சும்மா ஒரே ஒரு சிட்டிகை, ஒரே சிட்டிகை போடுங்க. அது போடாத இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். பெருங்காயம் கட்டாயம் போடுங்க. ஒரு சும்மா ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயம். ஏன்னா வாழைக்காய் வாய்வு, கடல மாவு வாய்வு, அதனால் ஒரு சிட்டிகை பெருங்காயம் கட்டாயம் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள். இந்த கடையிலலாம் ஏன் பஜ்ஜி கலராக இருக்குன்னா அவங்க இந்த கேசரி பவுடர் போட்டு செய்வாங்க, அதனால தான். அதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ கெடுதல். போட்டுட்டு நல்லா மாவை கலக்கிட்டு தண்ணி ஊற்றி கலக்குங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இருக்கும் ஒவ்வொன்றும் தண்ணி இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக. இதுக்கெல்லாம் அளவே கிடையாது. அரிசி மாவு இருந்து சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா ஒரு மாதிரி மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் பஜ்ஜி. நான் எதுவும் போடலை, அரிசி மாவு இல்லை, காலி ஆயிடுச்சு. எல்லாம் திடீர் திடீர்னு கேட்குறாங்க.
அவன் ரெண்டு மூணு நாளாவே கேட்டுட்டு இருக்கான். வாழைக்காய் ரெண்டு பெரிய பெரிய வாழைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அதில் ஒன்றரை வாழைக்காய் அறுத்து பொரியல் பண்ணிட்டு அரை வாழைக்காய் இதுக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். பையன் கேட்டுகிட்டே இருக்கான். இப்படி மாவு வந்து அப்படியே பிரியாத ஊற்றணும். ம் ஓகே டன். ஸ்கூல் விட்டு பிள்ளைங்கள்லாம் லீவில் இருக்கனால ஏதோ ஒன்று வீட்டில் இருக்க செஞ்சு கொடுத்துரும். வெளியில் நிறைய ஆயில் ஐட்டமே வாங்கி கொடுக்கக்கூடாது. அவங்க என்ன எண்ணெய் எத்தனை நாள் எண்ணெய் அதெல்லாம் ஒன்றும் பண்ண பண்ணவே முடியாது நம்மளால். பாருங்க, ஆ வந்துச்சுங்களா? அதுதான் நான் எண்ணெய் காயறது இப்போ அடையாளம் அதுதான். அப்படி நம்ம ஒரு சொட்டு விட்டோம்னா உடனே மேலே வந்துடும். இப்போ போடலாம். நல்லா தான் வந்திருக்குங்க. நான் கூட பயந்துகிட்டே சீவினேன், நல்லா தான் வந்திருக்கு.
அமைத்துக் கொள்ள வழி செய்யுங்கள்.
இப்படி நல்லா நனைச்சி அப்படி போட்டு மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. பார்த்து போடுங்க. புதுசாக போடுறவங்கெல்லாம் ரொம்ப உள்ளேயும் கொண்டு போகாதீங்க, ரொம்ப டைட்டாக தூக்கி போட்டிங்கன்னா எண்ணெய் மேலே தெரிச்சிரும். வெயில் வேறு எல்லாம் கொப்பளம் போட்டுக்கும். அவ்வளோதான். இப்போதைக்கு மூணு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றினேன், கொஞ்சம் தான் இருக்குது. மூணு மூணு ஆறு பத்து பன்னெண்டு வந்துச்சுங்க. பரவாயில்ல, அரை வாழைக்காயில் இவ்வளோ வந்திருக்கு.
அமைதியான வாழ்வுக்கு கல்வி அவசியம் என்பது.
கொஞ்சம் வேணும்.
வசதியான வாழ்விற்கு பொருட்செலவு அவசியம் என்பதை
உங்கள் கண்ணு முன்னாடியே கலக்கணும் பார்த்தீங்களா? நான் எதுவுமே கலக்கலை, வெறும் கடல மாவு தான். நல்லா புசு புசுன்னு வருது பாருங்க. நீ கேட்ட ஃபேவரட் என் செல்லத்துக்கு சீக்ரெட்டாக செஞ்சு தரணும்னு நினச்சி வந்து பார்த்துட்டான். ரொம்ப பஜ்ஜி வேணும் பஜ்ஜி வேணும்னு. எங்கள் பையனுக்கும் சின்ன வயசுலேருந்து பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். பஸ்ஸில் வச்சா கூட வேண்டான்னா கேட்கவே மாட்டான் குழந்தைங்கள. அது மாதிரி எங்கள் பேராண்டிக்கும் இந்த பஜ்ஜி வாழைக்காய் பொரியல் ரொம்ப இஷ்டமாக இருக்கான். அதனால் அவனுக்கு சொல்லாத செஞ்சு தரணும்னு நினச்சி வந்து பார்த்துட்டான். நான் எதுவுமே கலக்கல பாருங்க, வெறும் கடல மாவு ஒரே ஒரு சிட்டிகை. அது கூட சோடா மாவு நிறைய, ஏன்னா குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுனால நான் இது வரைக்கும் டிஃபனுக்கே சோடா மாவு போட்டதே கிடையாது.
பொருளுடைமை எப்படி வரணும்? பெருமை அகலுதல் அகலுமாகும். உயர் கல்வி பெறும் வாழ்க்கையில் இல்லாரை எல்லாரும் வெல்லுவர் என்று வள்ளுவர்.
சரிங்களா? எப்படி புசு புசு புசுன்னு பஜ்ஜி செமையாக இருக்குல்ல? அப்படி அப்படியே இப்படி கொண்டு போய் கிட்ட போடுங்க. ஏன்னா இந்த தோ இந்த கடல மாவு மட்டும் இங்கெல்லாம் சிந்திச்சுன்னா விடவே விடாது ஹீட்டுக்கு. என்ன நல்லா இந்த இந்த வானல் மட்டும் காயிற வரைக்கும் தான் காப்பர் பாட்டம். காஞ்சிருச்சுன்னா கட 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 கடன்னு ஆகிடும், சீக்கிரமாக வேலை ஆகிடும். சூப்பராக பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கொதிக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக அப்படியே செண்டு செண்டா செண்டு செண்டா இருக்குது. எல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பஜ்ஜி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாருங்க, ஒரு அரை வாழைக்காயில் எத்தனை பத்து பன்னெண்டு பஜ்ஜி வந்தது. செம்மையாக பஜ்ஜி அப்படியே சூப்பராக மெது மெதுன்னு சாப்பிட்டா. தேங்காய் சட்னி, வாழைக்காய் பஜ்ஜி, தேங்காய் சட்னி. நான் வாழைக்காய் சாப்பிட மாட்டேன், அதனால எனக்கு ஒரு ஒரு பத்து ஆனியன் பஜ்ஜி, பத்து இல்லை ஒரு அஞ்சாறு ஆனியன் பஜ்ஜி போட்டுட்டேன். ஆனியனை போட்டு கொஞ்சமாக கடல மாவு நனைச்சி, கடல மாவும் சாப்பிடக்கூடாது, வாழைக்காயும் சாப்பிடக்கூடாது கால் வலியினால. அதனால் லைட்டாக ஆனியன் ஃபுல்லாக லைட்டாக கடல மாவு நனைச்சி ஒரு ஆறு பஜ்ஜி போட்டுட்டேன். எங்கள் வாண்டுங்களுக்கு சூப்பராக பஜ்ஜி பாருங்க, அப்படியே பஜ்ஜி அப்படியே மொறு மொறு மொறுன்னு தேங்காய் சட்னி சூப்பராக. எப்படி இருக்கு சாமி? அவனுக்கு தான், அவனுக்காகவே சூப்பராக. வாங்க, லீவு நல்ல சாயந்தரம் நீங்களும் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிக்கனமாக நல்லா நீட்டாக சுத்தமாக நல்ல எண்ணெயில் செஞ்சு தரலாம். குழந்தைங்களுக்கு உடம்புக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. வெளியிலலாம் முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்கி தராதிங்க, வெயில் பயங்கரமாக இருக்குது. மத்தியானம் நொங்கு நிறைய வாங்கிட்டு வந்தான் எங்கள் பையன். அமாவாசை சாமி கும்பிட்டுட்டு என்னால் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. நிறையா நொங்கு வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டோம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுங்க. வாங்க, சூப்பர்.